வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். இப்போ நம்ம மாத வருமானத்தை பெருக்குவது எப்படி, அதே போல் பணத்தை கையாளுவது எப்படி, இது ரெண்டையும் பார்ப்போம். உதாரணமாக இப்போ நடிகர் நடிகைகள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து மாத வருமானத்தை கையாளவும் தெரியாது. அதாவது மேக்சிமம் இருக்கவங்க நான் சொல்கிறேன். அதாவது இதை குறிப்பிட்டு நிறையா பேர் அந்த மாத வருமானத்தை எப்படி பெருக்குவது கையாளுவது அப்படிங்கிற தெரிஞ்சவங்களாம் இருக்காங்க. இப்போ அமிதாப் பச்சன்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல பணத்தை கையாளுவது கரெக்டாக பண்ணுறாரு. இந்த மாதிரி நிறைய நடிகர் நடிகைகள் இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்தியாவில் உள்ள பணக்காரர்கள் பத்துக்குள்ளே யாரும் வரமாட்டாங்க. என்ன காரணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு மற்றவர்களை விட பணத்தை கையாளுவது, மாத வருமானத்தை பெருக்குவது அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இதனால் இதை நீங்கள் புரிஞ்சுங்க. நிறைய நடிகர் நடிகைகள்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய இன்டர்வியூ நான் பார்த்துருக்கேன். அதே சமயத்தில் பேப்பரில் படிச்சிருக்கேன். நிறையா பேர் நடுத்தருவுக்கு போனவங்களாம் இருக்காங்க. அதே மாதிரி ஏழ்மையான நிலைமைக்கு போனவங்களாம் இருக்காங்க. ஏன் கோயிலில் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறவங்களாம் இருக்காங்க. இந்த மாதிரிலாம் ஏன் இருக்காங்க அப்படின்னு நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அவங்க செய்கிற ஆடம்பர செலவு தான். வரவுக்கு மேலே செலவு செய்வாங்க. அதே சமயத்தில் இந்த மாத வருமானம் நம்மளுக்கு எப்போதும் இதே மாதிரி வரும் அப்படின்னு நம்பி ஏமாந்துருவாங்க. அதே சமயத்தில் கரெக்டான முதலீடுகளை அவங்க செஞ்சுருக்க மாட்டாங்க. மூணாவது வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸு அண்டு ரிலேட்டிவ்ஸை நம்ம முழுசாக நம்பிடுவாங்க. அவங்க பெரும்பகுதி இவங்களை ஏமாற்றி இருப்பார்கள். இந்த மாதிரி நாலு விஷயத்தையும் நாம் செய்யாமல் இருக்கணுங்கிறதுக்கோசம் தான் இதெல்லாம் கோடிட்டு காமிக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து நடிகர் நடிகைகள் வந்து அதிக வருமானம் சம்பாதிக்க அவங்க தான். அவங்கள ஏன் இந்தியாவிலேயே ஒரு பத்து பணக்காரர்கள் ஒருவராக வர முடியவில்லை? இதை அவங்க மனதுக்குள்ளே ஒரு கேள்வி கேட்டு பாருங்க. இந்த நான் சொன்ன பாயிண்ட்ஸ்லாம் வரும். இதை நம்ம தவிர்த்துட்டாவே நாம் வந்து ஒரு செல்வந்தராக இருப்போம். எதிர்காலத்தில் ஒரு ராஜா மாதிரி வாழ முடியுங்கிறதா என்னுடைய கருத்து. அதே சமயத்தில் இப்போ நீங்கள் எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, அல்லது எந்த தொழில் செஞ்சு கொண்டு இருந்தாலும் சரி, பார்ட் டைமாக ஒரு பிஸ்னஸ் பாருங்கள். அந்த பார்ட் டைம் பிஸ்னஸ்ஸு நிறையா இருக்குது. இப்போ ஒரு மாத ஏழை சீட்டு நடத்தலாம். அது ஒரு லட்ச ரூபா சீட்டு, ரெண்டு லட்ச ரூபா சீட்டு, மூணு லட்ச ரூபா சீட்டு, அஞ்சு லட்ச ரூபா சீட்டு இப்படின்னு பிடிங்க. இந்த இதுக்கோசரம் ஒரு video போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இதன் மூலம் உங்கள் மாத வருமானத்தை பெருக்கிக் கொள்ள முடியும். அதே மாதிரி ஒரு real estate டில் நீங்கள் மாத வருமானத்தை பெருக்கிக் கொள்ள முடியும். ஒரு ஏஜெண்ட்டாக செயல்பட்டீங்கன்னா ஒரு சதவீதத்துலேருந்து ரெண்டு சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய இடத்துல ஃப்ளாட் போட்டிருப்பாங்க. அந்த ஓனரை சந்திங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸை கூப்பிட்டு போய் காமிங்க. பத்தில் ரெண்டு பேர் கண்டிப்பாக அந்த ஃப்ளாட்டை வாங்குவாங்க. அதன் மூலம் உங்களுக்கு ஒரு வருமானம் பெருகும். இதெல்லாம் ஒரு உதாரணமாக சொல்கிறேன். மூணாவதாக பார்த்தீங்கன்னா மேட்ரிமோனி மாதிரி பண்ணுங்கள்.
பெண் மாப்பிள்ளை இப்படி பார்த்து கொடுக்கறது மூலம் நிறைய நீங்கள் சம்பாதிக்க முடியும். ஆன்லைனில் கூட நீங்கள் சம்பாதிக்க முடியும். யூடியூப்லேயே கூட பாருங்கள், அமேசானில் எப்படி சம்பாதிக்கிறது, ஃப்ளிப்கார்ட்டில் எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது யூடியூப்லேயே கூட நிறைய விவரங்கள் இருக்கிறது. அதனால் இதில் நூற்றில் தொண்ணூறு பர்சன்ட் பேர் இது மாதிரிலாம் நீங்கள் சிந்திச்சிருக்க மாட்டீங்க. இந்த video பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் கண்டிப்பாக இன்றே முடிவெடுங்கள், தள்ளி போடாதீர்கள். உங்கள் நீங்கள் வந்து ஒரு பல தொழில்களை செய்து உங்கள் மாத வருமானத்தை பெருக்கணுங்கிறது தான் இந்த சேனலுடைய நோக்கம். அதனால் நிறைய ட்ரிக்கு உங்களுக்கு இருக்குது, அதெல்லாம் செயல்படுத்துங்க. இப்படி மாத வருமானத்தை பெருக்கி உடனே என்ன செய்யணும், அந்த பணத்தை வந்து கையாளுவது தான் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் பணத்தை வந்து ஹேண்டில் பண்ணுறதில்ல. கடைசி காலத்தில் வந்து ரொம்ப சோகமான முடிவை நோக்கி போ போயிடுறாங்க. நிறையா பேர் கடைசி காலத்தில் சொத்தையும் இழந்துடுறாங்க, மாத வருமானத்தையும் இழந்துடுறாங்க. நிறைய கஷ்டப்பட்டு இருப்பாங்க. நம்மளை சுற்றி சுற்றிலாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். அதெல்லாம் ஏன் அப்படிங்கிற கேள்வி பார்த்தீங்கன்னா அதற்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை கையாளும் விதம் தான். அதனால் எப்படியெல்லாம் நீங்கள் பணத்தை கையாளுங்கிறத பாருங்கள், பக்கத்தில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு அஞ்சு வழியில் நீங்கள் சேமிப்பதன் மூலம் கண்டிப்பாக உங்கள் மாத வருமானம் பெருகும். கடைசி காலங்களில் ஒரு ராஜா மாதிரி நீங்கள் வாழ முடியும். ஒரு ஐம்பது வயதுக்கு மேலே நீங்கள் ராஜா மாதிரி வாழணும், அல்லது ஐம்பது வயசில் நீங்கள் இருந்தாலும் அறுபது வயசில் இருந்தாலும் ஒரு நூறு வருஷம் வரைக்கும் வாழணும். அந்த பணத்தை நம்ம வந்து அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். நீங்கள் வந்து ஒரு நூறு வருஷம் வரைக்கும் வாழணும்னா ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு இருக்கிறவங்க ஒரு video போட்டிருக்கேன், அதை பாருங்கள். எட்டி ஜக்கு அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பின்னிய ஒரு video தான் அந்த video. அதில் வந்து அவர் நூறு வயசுக்கு மேலே வாழ்ந்திருக்காரு. அவர் ஜெர்மனியில் பிறந்தவர். ஒரு யூதர் இன மக்கள் அப்படிங்கிறனாலேயே அவர் வந்து நம்ம சிறைச்சாலையில் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு அவர் எப்படியெல்லாம் வாழ்ந்து மறுபடியும் எப்படி ராஜா மாதிரி வாழ்ந்தார், நூறு வயசுக்கு மேலே வாழ்ந்தார். இந்த வரலாற்று படிப்பினையெல்லாம் நாம் பார்ப்போம். பார்க்கும்போது கண்டிப்பாக நாமும் நூறு வயது வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை துளிர்க்கிறது. உங்களுக்கும் அந்த நூறு வயது வரைக்கும் வாழலாம். ஒவ்வொரு நிமிடமும் நீங்கள் சந்தோஷமாக இருங்க, ஒவ்வொரு மாதமும் நீங்கள் சந்தோஷமாக இருங்க, ஒவ்வொரு வருஷமும் ஒரு சந்தோஷமாக இருங்க. சந்தோஷமான மனநிலையை நீங்கள் கூட்டிக் கொள்வதன் மூலம் நீங்கள் நூறு வயதுக்கு மேல் வாழ முடியும். இதன் மூலம் நீங்கள் சம்பாதித்த பணத்தை கரெக்டாக கையாளுவதன் மூலம் நீங்கள் எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுக்கு நிறையா உதாரணம் இருக்குது. நீங்கள் மாத வருமானத்தை நிலையான வருமானமாக நீங்கள் இது பண்ண முடியும். ஃபஸ்ட்டு வந்து மியூச்சுவல் ஃபண்டு அப்படிங்கிற காலத்தை பார்த்தீங்கன்னா, அந்த மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் ஒரு கோடி ரூபா நீங்கள் அதில் ஏர்ன் பண்ணிட்டீங்கன்னா ஒரு கோடி ரூபா உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் வந்துருச்சுன்னா நீங்கள் மாதம் மாதம் ஒரு லட்ச ரூபா எஸ்டபிள்யூபி என்ற மெத்தடில் எடுத்துக்கலாம். எஸ்டபிள்யூபி என்பது சிஸ்டமேட்டிக் வித்ட்ரால் பிளான் என்பது. இதை பற்றி ஒரு video போட்டிருக்கேன், பாருங்கள். ஒரு கோடி ரூபா சேர்த்துவது ரொம்ப ஈஸி தான். அது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் மூலமாக அதுவும் சாத்தியமாகும். உதாரணமாக நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, முப்பது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு சதவீதம் இன்ட்ரெஸ்ட் போட்டுக்கிட்டால் அது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு கோடியே நாற்பத்தி மூணு லட்சம் கிடைக்குது. இது மாதிரி தான் நீங்கள் அது அமௌண்ட்டை வந்து மாத வருமானத்துலேருந்து சேவிங்ஸை வந்து அதிகப்படுத்தி நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலமாக நீங்கள் ஒரு கோடியே ஈஸியாக ரீச் ஆகிட முடியும். அது ரீச் ஆகும் போது நீங்கள் எஸ்டபிள்யூபி மெத்தடில் ஒரு லட்ச ரூபா மாதம் எடுத்துக்கொள்ளலாம். அது ரெண்டு கோடி ஆகும்போது ரெண்டு லட்சமாக எடுத்துக்கலாம். இப்படி உங்கள் மாத வருமானத்தை நீங்கள் பெருக்கிக் கொண்டே செல்ல முடியும். இது ஒரு நிலையான வருமானம் என்று பார்த்து கொள்ளுங்கள். அடுத்தது share market. இதில் நீங்கள் வந்து ஒரு நல்ல கம்பெனிகளை தேர்ந்தெடுத்து பாருங்கள், பக்கத்தில் கொடுத்துருங்க பதினஞ்சு கம்பெனிகளை நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு டிவிடெண்ட் மூலமாக உங்களுக்கு மாதம் மாதம் வருமானம் வரும். அது போனஸ் கொடுப்பாங்க, ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க, அதே மாதிரி பைபேக் பண்ணுவாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி செய்யும் பொழுது நம்ம அந்த கம்பெனியில் வந்து ஒரு பார்ட்னர் ஆயிடுறோம். ஒரு ஷேரில் நீங்கள் முதலீடு பண்ணிட்டீங்கன்னா விட அதில் நீங்கள் பார்ட்னர் ஆன மாதிரி தான், ஒரு தொழிலை நீங்கள் சைடில் செஞ்சிட்டு இருக்க மாதிரி தான் அப்படிங்கிறத நீங்கள் கணக்கில் எடுத்துங்க. ஒவ்வொன்றும் நான் படித்து படித்து உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நீங்கள் எதை எதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் நிலையான வருமானம் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ உதாரணமாக ராகேஷ் ஜூன் ஜூனுலா என்றவர், அவர் ஒரு இன்வெஸ்டர், மாதம் தோராயமாக இருபது கோடிக்கு மேலே டிவிடெண்ட் வாங்குறாங்க. இது மாதிரி நிறைய பேர்த்த நான் சொல்ல முடியும். இத்தனை கோடி நம்மளுக்கு வருமானம் வரலனாலும் பரவாயில்ல, மாதம் ஒரு லட்ச ரூபா டிவிடெண்ட் வந்தால் போதாதுங்களா? அதனால் நீங்கள் திட்டமிடுங்க, பணத்தை கையால் கற்றுக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் மன நிம்மதியோடையும் ஒரு ஆரோக்கியமாகவும் இருக்க முடியும். அதே சமயத்தில் ஒரு ராஜா மாதிரியே வாழ முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. இப்படி அடுத்தது பார்த்தீங்கன்னா real estate. ரியல் எஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங்கை கட்டி வாடகை கொடுவதன் மூலமும் வீடை வாடகை கொடுவதன் மூலமும் உங்களுக்கு நிலையான வருமானத்தை பெற முடியும். அதே சமயத்தில் ஃப்ளாட்டு நீங்கள் வாங்கினீங்கன்னா கூட அந்த ஃப்ளாட் வந்து ஏறிக்கொண்டே இருக்கும். அதன் மூலம் நீங்கள் வருமானத்தை பார்க்கலாம். இதெல்லாம் வந்து எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எட்டாவது உலக அதிசயமான காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் மூலம் தான். இதை கண்டுபிடிச்சவர் ஐன்ஸ்டீன்கிறவர் தான். இந்த எட்டாவது உலக அதிசயம் எப்படிலாம் வேலை செய்கிறதுங்கிறது ப பல வீடியோக்களை போட்டிருக்கேன், அதையெல்லாம் பாருங்கள். சமயம் கிடைக்கும் போதெல்லாம் பழைய வீடியோக்களை பாருங்கள். இதை மாதிரி real estate மூலம் இவ்வளோ வருமானம் சம்பாதிக்க முடியும். அதுக்கு அடுத்தது R D, F D and post office, nationalist பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலமாக மாதம் மாதம் வட்டி பெற முடியும். அந்த வட்டியை வந்து நீங்கள் மறுமுதலீடு ஷேர்லேயோ மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ செய்வதன் மூலம் உங்களுக்கு ஒரு நிலையான வருமானத்தை பெற முடியும். அதே மாதிரி கோல்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா இப்போ ஏறக்குறைய ஒரு முப்பத்தி ஏழாயிரம் ரூபாயில் ஒரு வருஷம் முன்னாடி முப்பத்தி ஏழாயிரரூவா இருந்தது, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் இருந்தது, அப்படியே டபுள் ஆயிடுச்சு. அதனால் அதுவும் ஒரு வருமானம் தான், அது ஒரு நிலையான வருமானம். இப்படி ஒரு ஐந்து வகையில் நீங்கள் பணத்தை கையாள்வதன் மூலம் நீங்கள் நிம்மதியான வாழ்க்கையை பெற முடியும், நிம்மதியாக இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதே சமயத்தில் கடன் வாங்குவது எவ்வளோ மோசம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. உங்கள் கடன் வந்து மாத வருமானத்தில் இருபத்தஞ்சி சதவீதத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது வட்டி குட்டி போட்டு குட்டி போட்டு இங்கேயும் ஐன்ஸ்டீன் சொல்கிற எட்டாவது உலக அதிசயமான அது காம்பவுண்ட் எஃபெக்ட்டு வேலை செய்யும். இதன் மூலம் நீங்கள் படிப்படியாக அந்த சொத்தை இழக்க நேரிடும். பல பணங்களை விரயம் செய்து நீங்கள் ஆண்டியாக செல்வதற்கு வழிவகை பிறக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. கடன் வாங்குவது எவ்வளோ மோசம்னா, மது குடிப்பது, சிகரெட் குடிப்பது, பல பெண்களோட தொடர்பு கொள்வது, சூதாடுவது, இதை விட ஒரு மோசமானது பார்த்தீங்கன்னா கடன் வாங்குவது தான். இதை யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. கடன் வாங்கிட்டா நம்ம கெத்தாக இருக்கலாம், கடன் வாங்கிட்டா நம்ம அதை கட்ட வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் அதில் எவ்வளோ மன நிம்மதி போகுது அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த கடன் வாங்குவது சிறு சிறிதாக உங்களை அழித்து விடும், உங்கள் குடும்பத்தை அழித்து விடும், உங்களை மன நிம்மதியை அழித்து விடும். நிம்மதியாக நீங்கள் நைட்டில் தூங்க முடியாது. அதனால் கடன் வாங்குவது ரொம்ப மோசமான கெட்ட பழக்கம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. கண்டிப்பாக அந்த கடன் வாங்குவது உடனே கட்டி விடுமாறு பார்த்துக்கொள்ளுங்கள். கடன் வாங்காமல் இருக்க முடியாது. ஏதோ ஒரு சில டைமில் நாங்கள் கடன் வாங்கினாலும் அது குறுகிய காலத்திலே கட்டி முடித்து விடுமாறு பார்த்துக்கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் கடன் வாங்காமல் இருந்தால் சால சிறந்தது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதே சமயத்தில் இது பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸு அண்ட் ரிலேட்டிவ்ஸ் share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா பெல் ஐக்கானை தட்டி விட்டீங்கன்னா தான் உங்களுக்கு நான் போடக்கூடிய video அடிக்கடி வந்து சேரும். இதன் மூலம் நீங்கள் ஒரு செல்வந்தராக முடியும், நீங்கள் வேண்டியதை பெற முடியும். பணத்தை எப்படி கையாள்வது அப்படிங்கிறத கூட நீங்கள் கற்றுக்கலாம். அதனால் டைம் இருக்கும் போதெல்லாம் பழைய video பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய மன ஆரோக்கியம், பண ஆரோக்கியம் அண்டு உடல் ஆரோக்கியம் எல்லாமே கிடைக்க கண்டிப்பாக நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.